AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் சப்தமி திதியின் பற்றி பார்ப்போம். சப்தம் என்றால் ஏழு என்று அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் ஏழாவது நாள் சப்தமி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் சப்தமியே சுக்கில பட்ச சப்தமி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சப்தமி தினம் கிருஷ்ண பட்ச சப்தமி என்றும் அழைக்கப்படுகிறது. தை மாதம் வளர்ப்பிறையில் வரும் சப்தமி திதி ரத சப்தமி, அதாவது சூரிய ஜெயந்தியாக வைணவ ஆலயங்களில் கொண்டாடப்படுகிறது. பெருமாள் அதிகாலையில் சூரிய உதயம் தொடங்கி சூரியன் அஸ்தமனம் ஆகும் வரை பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளும் நாள். சூரியன் வடக்கு நோக்கி தன் பயணத்தை தொடங்கும் நாள் இன்று. இதற்காக சூரிய பெருமாளை வணங்கி தன் பயணத்தை தொடங்க பெருமாள் எழுந்தருள்வதாக ஐதீகம். அடுத்ததாக இந்த திதியில் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி பார்ப்போம். இந்த திதியின் அதிதேவதை சூரிய பகவான் ஆவார். இந்த தினத்தில் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்துடன் உள்ள சூரியனை வழிபடுவது சிறப்பான நன்மைகளை தரும். தொலைதூர பயணம் மேற்கொள்ள உகந்த திதி இது. புதிய வாகனம் வாங்கலாம். வீடு, தொழிலில் இடமாற்றம் செய்து கொள்ள சிறந்த திதி இது. திருமணம் செய்யலாம். புதிய இன்னிசை சங்கீத கருவிகள் வாங்கலாம். புதிய ஆடை, அணிமணிகள் தயாரிக்கலாம். தேய்பிறையில் வரும் சப்தமி திதியில் திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை வரும் சப்தமி திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்நாளில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது முழுமையான பலனை தராது. சப்தமி திதியின் தெய்வங்கள் நித்யா தேவிகளை பற்றி பார்ப்போம். சப்தமி திதிக்கான திதி சூன்ய ராசிகள் தனுசு மற்றும் கடகம் ஆகும். இவர்கள் இந்த திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. சப்தமி திதிக்கான தெய்வங்கள் வளர்பிறை சப்தமி திதி என்றால் இந்திரன் மற்றும் தேய்பிறை சப்தமி திதி என்றால் சூரியன் ஆவார்கள். வளர்பிறை சப்தமி திதிக்கு உரிய நித்யா தேவி சிவதூதி நித்யா. தேய்பிறை சப்தமி திதிக்கு உரிய நித்யா தேவி ரீ குலசுந்தரி நித்யா. வளர்பிறை சப்தமி திதியில் சிவதூதி நித்யா மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் சிவதூதி வித்மகே சிவங்கரியை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். தேய்பிறையில் ரீ குலசுந்தரி நித்யா மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் குலசுந்தரியை வித்மகே காமேஸ்வரியை தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். இந்த மந்திர வழிபாட்டின் பலன்களை பார்ப்போம். சிவதூதி நித்யா மந்திரத்தை சொல்ல நமக்கு எதிரான அநீதியும் அதர்மமும் அழியும், எந்த ஆபத்தும் நெருங்காது. ரீ குலசுந்தரி நித்யா மந்திரத்தை சொல்ல செல்வ வளமும் சொத்துக்கள் சேர்க்கையும் கிட்டும். இந்த தேவியின் அபூர்வ அருளால் இவளை பூஜிப்பவர்கள் சர்வ ஞானமும் அடைவர்கள். சப்தமி திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். சப்தமியில் பிறந்தவர்கள் மற்றவர்களின் மேல் இரக்க குணம் மற்றும் தயாள சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். எதிலும் கண்டிப்பு உடையவர்கள். இவர்களின் நோக்கம் மற்றவர்களுக்கு தீங்கு தராது என்றாலும் பேச்சில் முரட்டுத்தனமும் கடுமையும் இருக்கும். நல்ல குணங்கள் நிறைந்தவர்களாகவும் மற்றவர்களை மதிக்கத் தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் குணம் கொண்டவர்கள். செல்வச் செழிப்புடன் உடல் வலிமையுடனும் வாழ்வார்கள். இவர்கள் நல்ல தலைவராக இருப்பார்கள். கற்றோர்களையும் முதியவர்களையும் மதிக்கத் தெரிந்தவர்கள். இவர்கள் தன்னை விட வயதில் மூத்தவர்களிடம் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பார்கள். ஆடி மாத சப்தமி திதியில் பிறந்தவர்கள் அவர்களின் பெற்றோர்களில் யாரையாவது ஒருவரை இழக்க நேரிடலாம் அல்லது பெற்றோர்களை பிரிந்து வாழும் சூழ்நிலை வரலாம் என்று சில ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தாமதப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திதியில் பிறந்தவர்கள் நாராயணரை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் சூரியனுக்கு ஞாயிறன்று வெல்லம் படைத்து வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.